காந்திய மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய tamilaruvimaniyan அவர்கள் உரையாற்றுவார்.
தமிழகத்தின் அரசியல் வீதிகளில் தன்னலமற்று மண் நலத்திற்காகவே தங்களை முற்றாக அர்ப்பணித்துவிட்ட துறவிகளாக நான் என்றும் நெஞ்சில் வைத்து போற்றுகின்ற ஐயா பழ நெடுமாறன் அவர்களே, ஐயா நல்லக்கண்ணு அவர்களே, இந்த இனத்திற்கு எள்மூக்கின் முனையளவு பாதிப்பு ஏற்பட்டாலும் அதற்கு எதிராக இடையறாமல் போர்க்குணத்தோடு ஒரு போராளியைப் போல் போராடுவதையே தன் வாழ்வாக வைத்திருக்கிற வைகோ அவர்களே, மேடையில் வீற்றிருக்கின்ற இன உணர்வு சார்ந்த தலைவர்களே, குழுமியிருக்கின்ற இன உணர்வாளர்களே, உங்கள் அனைவரையும் முதலில் வணங்கி மகிழ்கிறேன். நீண்ட நேரம் நான் பேசப்போவதில்லை. எனக்கு முன்னால் சட்டபூர்வமாக பல்வேறு செய்திகளை உங்களிடம் எடுத்து வைத்திருக்கிறார்கள். இன்று செவ்வாய்க்கிழமை நான் மௌன விரதம் இருப்பவன். ஒரு அறைக்குள்ளே முற்றாக முடங்கி உள் மனதில் நான் பயணித்துக் கொண்டிருப்பவன். இன்று முழுவதும் அற்புதம் அம்மாள் தான் எனக்குள்ளே தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருந்தார். ஏராளமான வழக்குகள், அவற்றிற்கான தீர்ப்புகள் அனைத்தினுடைய சாரத்தையும் நாள் முழுவதும் படித்து பார்த்து குறிப்புகளை வைத்திருக்கிறேன். ஆனால் அவற்றையெல்லாம் பேசப்போவதில்லை. நான் இப்பொழுது மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்காகவும் பேசவில்லை, என் கண் முன்னால் கூடியிருக்கக்கூடிய உங்களிடமும் பேசப்போவதில்லை. தமிழகத்தின் முதலமைச்சர் மாண்புமிகு ஜெயலலிதா அவர்களுக்கு இங்கிருந்து நேரிடையாக பேசுகிறேன். மாண்புமிகு முதல்வர் அவர்களே, இந்த மேடையில் வீற்றிருக்கக்கூடிய தலைவர்கள் யாரும் உங்களுடைய அரசியல் எதிரிகள் இல்லை. இந்த மேடையில் வீற்றிருக்கக்கூடிய தலைவர்களோ திரண்டிருக்கக்கூடிய நண்பர்களோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உங்களுடைய ஆட்சி 2016 வரையில் எந்த விதமான இன்னலும் இடையூறுமின்றி தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்றுதான் நாங்கள் விரும்புகிறோம்.
உங்களை உடனடியாக பதவி நாற்காலியிலே இருந்து அகற்றிவிட்டு அந்த இடத்தை எப்படி தக்க வைத்துக் கொள்வது என்கிற அரிப்போடு அரசியல் நடத்துகிற மனிதர்களாக நாங்கள் இல்லை என்பதை முதலில் நீங்கள் மனதிலே நிறுத்துங்கள். ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் சார்பாக உங்களிடம் நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். நீங்கள் வைணவ மரபில் முழுமையான நம்பிக்கை கொண்டவர், ராமானுஜ தரிசனத்தில் ஈடுபட்டவர், ஸ்ரீரங்கம் தொகுதியிலே சென்று நின்று வெற்றியை தழுவி முதல்வராக அமர்ந்திருப்பவர். அந்த ஸ்ரீரங்கம் கோவிலுக்குள்ளே இருந்து பரிபாலனம் நடத்தியவர்தான் ராமானுஜர். வைஷ்ணவன் யார் என்று ராமானுஜர் சொல்கிறார். முதல்வர் அவர்களே, உங்களுக்கு தெரியாததை நான் சொல்வதாக நீங்கள் நினைக்க வேண்டாம், நினைவூட்டுவதாக மட்டும் நீங்கள் கருதினால் போதும். ராமானுஜர் சொல்கிறார், வைஷ்ணவன் யார்? நெற்றியில் அன்றாடம் திருச்சுண்ணம் சாத்தி வீதியில் வலம் வருகிறானே அவன் வைஷ்ணவனா? இல்லை. பெருமாள் கோவிலுக்கு அன்றாடம் சென்று கைகூப்பி வணங்கி கண்ணீர் மல்க நிற்கிறானே அவன் வைஷ்ணவனா? இல்லை. திருப்பதிக்கு சென்று மாதந்தோறும் தான் வெவ்வேறு வழிகளில் சம்பாதித்த பணத்தில் ஒரு பங்கை உண்டியலில் காணிக்கையாக போட்டு பாவ மன்னிப்பு தேடுகிறானே அவன் வைஷ்ணவனா? இல்லை. பிறகு யார் வைஷ்ணவன்? ராமானுஜர் சொல்கிறார், வீதியில் ஒருவன் விழுந்து கிடந்தால் விழுந்து கிடப்பவன் வேறு எவனும் இல்லை, அவன் நான் என்று உணரக்கூடிய தவிப்பும் துடிப்பும் எவனுக்கு இருக்கிறதோ அவன்தான் வைஷ்ணவன். வீதியில் விழுந்து கிடப்பவன் இருதயத்திலே இருந்து ரத்தம் வழிந்தால் வழியக்கூடிய ரத்தம் வேறொருவனுடையதல்ல, அது தன்னுடையது என்று நினைத்து நெகிழக்கூடிய உள்ளம் உடையவன் யாரோ அவன்தான் வைஷ்ணவன். இந்த அற்புதம் அம்மாளை கொஞ்சம் முதலமைச்சர் அவர்களே பாருங்கள். 66 வயதாகிறது. 66 வயதான பெண்மணி, அவருடைய கணவருக்கு 72 வயதாகிறது. உடல் நலமற்று கிடக்கிற மனிதனை ஒரு பக்கம் கணவனாக வைத்துக் கொண்டு 22 ஆண்டுகளுக்கு மேல் தான் பெற்ற பிள்ளையை காராக்கரகத்தின் கம்பிகளுக்குள்ளே தவிக்க விட்டுவிட்டு அலையக்கூடிய அந்த பெண்மணியை தயவு செய்து சிந்தியுங்கள் முதல்வர் அவர்களே. இப்பொழுது இந்த 3 பேருடைய தூக்கு கயிறு உங்களால் தான் அறுபட்டாக வேண்டும். மத்திய அரசை நீங்கள் நம்பாத போதெல்லாம் நீதிமன்றத்திலே போய் நிற்கிறீர்கள். இப்பொழுது நீதிமன்றத்தையும் மத்திய அரசையும் நம்பாத நாங்கள் உங்கள் முன்னாலே நிற்கிறோம்.
ஏனென்றால் புல்லர் வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பு எங்களுக்கு அதிர்ச்சியை தந்திருக்கிறது. எனவே காலம் தாழ்த்தப்பட்ட தீர்ப்பு என்பது மிகவும் மோசமான ஒரு தண்டனை. எனவே அதிலிருந்து இந்த 3 பேரும் விடுவிக்கப்பட்டு விடுவார்கள் என்று எந்த உச்ச நீதிமன்றத்தை நோக்கி நாம் நம்பிக்கையோடு முகம் திருப்பி நின்றோமோ அந்த உச்ச நீதிமன்றம் இப்பொழுது நம்முடைய நம்பிக்கையை வளர்ப்பது போல் எனக்கு தெரியவில்லை. ஆனால் உங்களை நான் பார்க்கிறேன். நீங்கள் எனக்கு ஒரு அதிசயம் இந்த மண்ணில் அரங்கேறி இருக்கிறது. கலைஞர் கருணாநிதியை தமிழின தலைவராக கருதி அவரிடம் இந்த தமிழினம் எதிர்பார்த்தது ஏராளம். ஆனால் எல்லாம் பொய்யாய் பழங்கதையாய் கனவாய் போய்விட்டன. உங்களிடம் நாங்கள் எதையுமே எதிர்பார்த்ததில்லை. ஆனால் எதிர்பார்க்காத எங்களுக்கு ஈழம் சார்ந்தும் இனம் சார்ந்தும் மாநில உரிமைகள் சார்ந்தும் நீங்கள்தான் மத்திய அரசுக்கு எதிராக போர்க்குணத்தோடு செயற்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இது ஒரு வரலாற்று அதிசயம். மாநில சுயாட்சி குறித்து பேசியவர்கள், சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியவர்கள், ராஜமன்னார் குழுவை நியமித்தவர்கள், வெள்ளை அறிக்கை வைத்தவர்கள் எல்லாரும் மத்திய அரசில் இருக்கக்கூடியவர்களுக்கு சாமரம் வீசுவர்களாக மாறிப்போன பிறகு நீங்கள்தான் அந்த மத்திய அரசை எதிர்த்து நிற்கிறீர்கள். நான் ஒன்றை உங்களிடம் தெளிவாக என் பாராட்டுதலை இங்கே இருக்கிற மேடையில் உள்ள அனைவர் சார்பாக வைக்கிறேன். நீங்கள் ஈழம் சார்ந்த விவகாரத்தில் எவ்வளவு தெளிவாக இருக்கிறீர்கள். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் பொறுப்பேற்ற பிறகு முதல் நாள் சொன்னீர்கள், குடியரசுத் தலைவர் கருணை மனுவை நிராகரித்து விட்ட பிறகு ஆளுநர் மூலமாக அதை மாற்றுவதற்கு எந்த அதிகாரமும் மாநில அரசுக்கு இல்லை என்று சட்டப்பேரவையில் முதல் நாள் சொன்னீர்கள். ஆனால் உயர் நீதிமன்றத்தில் அடுத்த நாள் தீர்ப்பு வரக்கூடிய சூழலில் உயர் நீதிமன்றத்திற்கு முன்னாலே ஒட்டுமொத்த தமிழச் சாதியும் கொதிநிலையிலே நின்று கொண்டிருந்த நிலையில் இதே சட்டப்பேரவையில் நீங்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தீர்கள். இந்த குடியரசுத் தலைவர் மனுவை நிராகரித்தது குறித்து மறுவாசிப்பு செய்ய வேண்டும், இந்த தூக்கு கயிற்றிலே இருந்து மூவரையும் விடுவித்து அவர்களுக்கு ஆயுள் தண்டனையாக மாற்ற வேண்டும் என்று நீங்கள் அன்று சொன்னீர்களே, தீர்மானத்தை ஏகமனதாக சட்டப்பேரவையில் நிறைவேற்றினீர்களே, அது உங்களுடைய அரசியல் வரலாற்றில் பொன்னேடில் பதிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தி. அடுத்து நீங்கள் மத்திய அரசுக்காக அஞ்சக்கூடியவர் இல்லை என்பதை ஒரு தீர்மானத்தின் மூலமாக நீங்கள் மிக தெளிவாக இந்த உலகத்திற்கு பிரகடனம் செய்திருக்கிறீர்கள்.
ஈழம் சார்ந்து ஒரு தீர்மானத்தை நீங்கள் கொண்டு வருகிற பொழுது மத்திய அரசிடம் நீங்கள் எவ்வளவு போர்க்குணத்தோடு சொல்லி இருக்கிறீர்கள். மத்திய அரசில் உள்ளவர்களே, இனியும் நீங்கள் இலங்கையை நட்பு நாடு என்று பேசலாகாது என்று நீங்கள் சொல்கிறீர்கள். அதற்கு எங்களுடைய பாராட்டுக்கள். ஒரு தனிப்பட்ட சர்வதேச அளவில் சுயேட்சையான ஒரு விசாரணை குழு அமைக்கப்பட வேண்டும் என்று அந்த தீர்மானத்தில் குறிப்பிட்டிருக்கிறீர்கள். தவறிழைத்தவர்கள் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டு தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இருக்கிறீர்கள். இலங்கையின் மீது பொருளாதார தடையை கொண்டு வர வேண்டும் என்று அதிலே நீங்கள் பதிவு செய்திருக்கிறீர்கள். தனி ஈழம் பெறுவதற்கு பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் ஈழத் தமிழருக்கு இடையே என்று நீங்கள் சொன்னதோடு, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொது செயற்குழு, செக்யூரிட்டி கவுன்சில், பாதுகாப்பு குழு, அதிலும் ஒரு தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்கிற அளவுக்கு நீங்கள் சென்று இந்த தமிழ் இனத்திற்காக, தமிழ் ஈழத்திற்காக குரல் கொடுத்த உங்களிடம் நான் ரொம்பவும் மனம் நெகிழ்ந்த நிலையில் மன்றாடுகிறேன். பைபிளில் ஒரு வாசகம் உண்டு, இருதயத்தின் கசப்பை இருதயமே அறியும் என்று. இருதயத்தின் கசப்பை இருதயமே அறியும். தன்னுடைய மகனை 20 வயது கூட நிரம்பாத ஒரு இளைஞனை காராக்கிரகத்தில் அனுப்பி வைத்துவிட்டு 40 வயது கடந்த நிலையில் நிற்கக்கூடிய அந்த தம்பியை பார்க்கிற பொழுதெல்லாம் அந்த தாயின் உள்ளம் எப்படி தவிக்கும் என்று நினைத்து பாருங்கள். ஒருவேளை இந்த 3 பேரும் தூக்கு கயிற்றில் தொங்கிவிட்டார் நண்பர்களே, 66 வயது கடந்த அற்புதம் அம்மாளும் 72 வயது கடந்து விட்ட அவருடைய கணவருக்கும் யார் இருக்கிறார்கள் ஆதரவாக? எதை நம்பி இந்த வாழ்வை நடத்த முடியும்? பிறப்பு என்ற ஒன்று இருக்கிற பொழுதே இறப்பு என்பது தவிர்க்க முடியாதது. இங்கே குழுமி இருக்கிற நாம் அனைவரும் ஒரு நாளில் மரணத்தை சந்திக்கப் போகின்றவர்கள் தான். ஆனால் ஒவ்வொரு நாளும் மரணத்தின் வாசலில் நிற்கக்கூடிய நிலையை நினைத்து பாருங்கள். எனவே நான் அன்போடு அம்மையார் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் ஆளுநரிடம் தயவு செய்து உங்களுடைய அமைச்சரவையை கூட்டி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் 161வது பிரிவு வழங்கி இருக்கக்கூடிய அதிகாரத்தை ஆளுநர் பயன்படுத்துகிற நிலையை நீங்கள் உருவாக்க வேண்டும். ஒரு முறை ஆளுநர் நிராகரித்து விட்டால் மீண்டும் ஆளுநர் அதை மறுவாசிப்பு செய்ய முடியாது என்று அரசமைப்பு சட்டத்தில் எங்கேயும் சொல்லப்படவில்லை.
நீதியரசர் கிருஷ்ணய்யர் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார், எத்தனை முறை வேண்டுமானாலும் நீங்கள் ஆளுநரிடம் மறுபடியும் மறுபடியும் கூட அவர்கள் நிராகரித்தாலும் வெவ்வேறு தளங்களில் காரணங்களை காட்டி நீங்கள் கொண்டு போய் கருணை மனுவை வைக்கலாம் என்றார். எனவே அந்த கருணை மனுவை நீங்கள் இப்பொழுது புதிய தளத்தில் உங்கள் கையிலே நாங்கள் ஒப்படைக்கிறோம். இந்த 3 பேருக்காக புல்லர் விஷயத்தை பஞ்சாபிலே இருக்கக்கூடிய முதலமைச்சர் பிரகாஷ் சிங் பாதல் பார்த்துக் கொள்வார். நான் இப்பொழுது புல்லருக்காக பேசவில்லை. பிரகாஷ் சிங் பாதல் தெளிவாகவே மன்மோகன் சிங்கிடம் போய் சொல்லிவிட்டார், இந்த புல்லருக்கு ஒரு கால் நீங்கள் தூக்கு தண்டனையை மட்டும் கொடுத்து விட்டால் பஞ்சாபே பற்றி எரியும், அதை மனதிலே குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டார். அப்படியெல்லாம் முதலமைச்சர் அவர்களே நான் சொல்ல விரும்பவில்லை. மாறான ஒரு தீர்ப்பு வழங்கிவிட்டால் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மக்கள் அத்துணை பேரும் பொதுநிலையிலே வந்து நிற்பார்கள், தமிழகம் முழுவதும் ஒரு அமைதியற்ற சூழல் உருவாகும் என்றெல்லாம் நான் சொல்ல விரும்பவில்லை. தானாக நடக்கக்கூடியதை யாராவது ஒருவன் சொல்வானா என்ன? எனவே இந்த மக்களின் நாடி துடிப்பை நன்றாக அறிந்து கொள்ளுங்கள், அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். 7 கோடிக்கும் மேற்பட்ட தமிழர்கள் மிகுந்த நம்பிக்கையோடு உங்களை முதலமைச்சர் நாற்காலியில் அமர்த்தி அழகு பார்த்திருக்கிறார்கள். அந்த 7 கோடி தமிழர்களும் தான் உங்களிடம் கேட்கிறார்கள். இதில் காங்கிரஸ்காரர்கள் தூக்கு போட வேண்டும் என்று சொல்கிறார்களே என்று நீங்கள் யோசித்தால் நான் சொல்லுகிறேன், ஒரு கட்டத்தில் தமிழ்வாணன் கல்கண்டு இதழில் நான் மாணவனாக இருக்கிற பொழுது கேள்வி பதில் வரும். கல்கண்டில் வரக்கூடிய கேள்வி பதில் மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பை வாசகரிடையே பெற்ற காலம் அது. நான் பள்ளி பருவத்து மாணவனாக இருந்தபோது படித்தது. தமிழ்வாணன் கொடுத்த பதிலை இன்று கூட நான் மறக்கவில்லை. ஒரு கேள்வி கேட்டான், மாப்போசியினுடைய கட்சியில் எத்தனை பேர் இருக்கிறார்கள், தமிழரசு கழகத்தில் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று ஒரு கேள்வி. தமிழ்வாணன் பதில் சொன்னார், ஒரு பேருந்தில் அத்தனை பேரையும் சேர்த்து உட்கார வைத்தாலும் கண்டக்டர் சீட் காலியாக இருக்கும் என்று. ஆனால் அந்த மனிதன் தமிழ் என உணர்வாளன். அந்த மாப்போசியை கொச்சைப்படுத்துவது என்பது நம் மீது நாமே எச்சில் பொழிவது போன்றது. ஆனால் இப்பொழுது நான் சொல்கிறேன், போகிற போக்கை கணித்து சொல்கிறேன், தமிழ்நாடு முழுவதும் காங்கிரஸ்காரர்கள் என்று பார்த்தால் கண்டக்டர் சீட்டும் காலியாக இருக்கும், டிரைவர் சீட்டும் காலியாக. இடம் தெரியாமல் தடத்திலிருந்து புறப்படாமல் நின்ற இடத்திலேயே நிற்கக்கூடிய அந்த கட்சியில் 4 பேர் குரல் கொடுப்பதற்காக நீங்கள் கவலைப்படாமல், முதல்வர் அவர்களே, மீண்டும் மீண்டும் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன், உங்களிடம் அன்பு சார்ந்து கேட்கிறேன். என்னிடம் நண்பர்கள் சொன்னார்கள், நீங்கள் ரொம்ப மென்மையான பெண் என்று.
ரொம்ப மென்மையான உள்ளம் உடையவர், அன்போடு உங்களிடம் யார் வந்து நின்றாலும் அவர்கள் கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடியவர் என்றெல்லாம் சொல்கிறார்கள். வள்ளலாக வாழ்ந்த எம்ஜிஆருடைய இடத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் இந்த தமிழ் சமுதாயம் எதிர்பார்க்கக்கூடிய அந்த கருணையை தாருங்கள். அவர்கள் உயிர் பிச்சை வேண்டாம், நாங்கள் சட்ட ரீதியாக கேட்கிறோம் என்று நான் உயிர் பிச்சையே கேட்பதாக வைத்துக் கொள்ளுங்கள் முதல்வர் அவர்களே, அதில் ஒன்றுமில்லை. எனக்கு வேண்டியது அந்த 3 பேரும் காராக்கரகத்தின் கம்பிகளிலே இருந்து வெளியே வர வேண்டும். அப்படி வர வேண்டும் என்றால் அந்த தீர்ப்பை எழுதக்கூடிய பேனா மன்மோகன் சிங்கிடம் இல்லை, உச்ச நீதிமன்றத்தில் கூட இல்லை. அந்த தீர்ப்பை எழுதக்கூடிய பேனா உங்கள் அமைச்சரவையை கூட்டுங்கள், உங்கள் அமைச்சரவையில் தீர்மானம் தீட்டுங்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 161வது பிரிவின்படி இந்த மாநில அமைச்சரவை என்ன முடிவு எடுத்திருக்கிறதோ அந்த முடிவை செயற்படுத்த வேண்டிய கட்டாயம் ஆளுநருக்கு இருப்பதனால் ஆளுநர் அதை செய்தாக வேண்டும். 3 உயிர்களையும் நீங்கள் காப்பாற்றிவிட்டால் கடைசி தமிழன் இந்த மண்ணில் இருக்கிற வரையில் உங்கள் பெயர் எப்பொழுதும் ஒரு வரலாற்று சரித்திரமாக, ஒரு வரலாற்று சாதனையாக இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.